எங்கள் அப்பா செல்கிறார், அந்த ஆத்மாவுடன் அனுதினமும் பேசுகிறார். அந்த ஆத்மா அவருக்கு ஹனுமனது வழிபாட்டை பற்றிக்கொள் என்ற வகையிலே சொல்கிறது. அவருக்கு பிஸ்னஸில் இன்றைக்கி இதை டீல் பண்ணணும் அப்படின்னாலும் அது ஆத்மா அவருக்கு கைட் பண்ணுறதா சொல்லுவார். இப்போ எனக்கு இதை சொல்லிகிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் இது நடக்கும் அப்படின்னெல்லாம் அவருக்குள்ள ஒரு உள்ளுணர்வு போலேயே. என் அம்மா பார்க்குறாங்க, அங்கே ஏதோ ஒரு உருவம் மாதிரி தெரியுது, அது இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கு. அதுக்கு 40-50 வருடங்கள் முன்னால் இந்த ஆங்கிலேயர்கள்லாம் ஆட்சி செஞ்சுருப்பாங்க தெரியுங்களா? அந்த காலகட்டத்தில் அங்கே வேண்டத்தகாத சில சம்பவங்கள் நடந்திருப்பதாகவும் அமானுஷ்யங்கள் அங்கே உலவிக் கொண்டிருப்பதாகவும் சொல்லிவிடுகிறது. இங்கேருந்து நீ வெளியேறிடு, இங்கேருந்து நீங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி, இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி இங்கே சில விஷயங்கள் புலிவாலை பிடிச்ச கதையாக போயிடுச்சு. அப்பா பண்ணார்ல உன்னையும் தொல்லை பண்ணுவேன்னு எனக்கு கனவு வர ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னும் போது என் குருநாதரை அணுகினேன். என் குருநாதர் சொன்னார், இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே எந்த நிலையிலும் காக்கக்கூடியவள் அன்னை பராசக்தி, அன்னை காளி. உடனே காளியின் ஆலயத்திற்கு ஒவ்வொரு
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பக்தி கேஃப் நேயர்களுக்கு பெருகட்டும். என் தந்தை 1965ஆம் ஆண்டு சிதம்பரத்திலே படித்து கொண்டிருந்தார். படிக்கும் பொழுது ஒரு நாள் அவருக்கு சந்தேகம், ஆத்மாக்கள் என்று சொல்கிறார்களே அதெல்லாம் உண்டா இல்லையா என்று. நண்பர்களுக்குள் ஒரு விவாதம். உடனே ஒரு பேராசிரியரை சந்திக்கச் செல்கிறார்கள். ஐயா, இதை பற்றியெல்லாம் உங்கள் கருத்து என்ன? அவர் அமானுஷ்யங்களை ஆய்வு செய்து கொண்டிருப்பவர், நல்லா படித்தவர் அந்த காலத்திலேயே. அவர் சொன்னார், தம்பி சுகுமாரன் வந்துட்டீங்க, நான் உங்களுக்கு ஒய்ஜா போர்டு பயிற்சி அளிக்கிறேன். இதை வைத்து நீங்கள் சிலவற்றை தொடர்பு கொள்ளலாம், முயற்சித்து பாருங்கள், எனினும் அதனால் விளையக்கூடிய விளைவுகள் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ட்டார். எங்கள் அப்பா ரொம்ப துடிப்பானவர். உடனே என்ன செய்கிறார், அவருக்கு 2-3 நண்பர்கள், அவங்கெல்லாம் இருக்கா இல்லையான்னு தேடும் பொழுது நடக்கிறது நடக்கட்டும்பா பார்த்துடலாம் அப்படின்னு உட்காந்துட்டாங்க. ராத்திரி ஒரு 11:30 மணி 12 மணிக்கு ஒய்ஜா போர்டு ஆரம்பிக்கிறார்கள். அந்த ஒய்ஜா போர்டிலே அது பேசுகிறது, உனக்கு வரக்கூடிய மனைவியின் பெயர் ஜெயான்னு இருக்கும், உனக்கு இந்த பர்டிகுலர் ஆண்டு திருமணம் நடக்கும், இந்த ஊர்லன்னு எல்லாம் அவருக்கு 1965 அந்த ஆத்மா சொல்லுது. அவர் குறிச்சு வைக்கிறார் நோட் புக்கில். உடனே வேறு சில கேள்விகளும் கேட்கிறார். உனக்கு கல்வியிலே தடைகள் வரும், இந்த ஆண்டு இந்த தடை வரும்லாம். இவர் நண்பர்களுக்கும் கேட்கிறார். மீண்டும் ஒரு 2-3 நாளைக்கு பிறகு அவருடைய ஆசிரியரை சந்திக்கிறார். அது சொல்லி தந்தவர்கிட்ட அவர் சொல்கிறார், நீ அறிந்தோ அறியாமலோ ஒரு உயர்நிலை ஆத்மாவுடன் தொடர்பு கொண்டு விட்டாய். இந்த உயர்நிலை ஆத்மா இருக்கும் வரை அது உன்னை வழிநடத்தி கொண்டே இருக்கும். ஆனால் அது உன்னை விட்டு சென்று விட்டால் உனக்கு சில சிக்கல்கள் வரலாம், பார்த்துக்கோப்பா அப்படின்ட்டார்.
எங்கள் அப்பா செல்கிறார், அந்த ஆத்மாவுடன் அனுதினமும் பேசுகிறார். அந்த ஆத்மா அவருக்கு ஹனுமனது வழிபாட்டை பற்றிக்கொள் என்ற வகையிலே சொல்கிறது. அவருக்கு பிஸ்னஸில் இன்றைக்கி இதை டீல் பண்ணணும் அப்படின்னாலும் அது ஆத்மா அவருக்கு கைட் பண்ணுறதா சொல்லுவார். இப்போ எனக்கு இதை சொல்லிகிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் இது நடக்கும் அப்படின்னெல்லாம் அவருக்குள்ள ஒரு உள்ளுணர்வு போலேயே நடந்து கொண்டிருக்கிறது. கட்ட கடைசியாக என்ன ஆகுது, 1978 79 சென்னையை விட்டு அவர் அந்த பவானி என்கிற ஊருக்கு குடிபெயர்ச்சி ஆகிறார். ஆகும் பொழுது அவர் உடனே அந்த வீடு தேடுவாங்க இல்லையா, அவர் புது ஊருக்கு வந்தால் வீடு தேட துவங்குகிறார். அந்த ஆத்மா சொல்லுகிறது, என்னுடைய முக்தி அடையக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது, இனி உனக்கு ஒரு ஆற்றலை நான் தந்து விடுகிறேன் என்று சொல்லுகிறது. என்னன்னா, உன்னால் இந்த மாதிரி அமானுஷ்யங்களை காணக்கூடிய வகையிலோ உணரக்கூடிய வகையிலோ உனக்கு ஒரு ஆற்றல்னு சொல்லிடுதான். எங்கள் அப்பா 1978 79களில் பவானிக்கு வருகிறார். அப்போ பவானி பெரிய நகரம் கிடையாது. உடனே வீடு தேடி போகிறாரு. ஒருத்தர் வருகிறார். அவருடைய வீட்டை பார்த்ததுமே, அப்பா இவ்வளோ பிரம்மாண்டமான வீடா, நமக்கு எப்படி வாடகை கொடுக்க முடியும்னு யோசிக்கிறார். அவர் சொல்கிறார், இல்லைங்க நீங்கள் கொடுக்குற வாடகையை கொடுங்க, ஆனால் இந்த வீட்டு சாவியை முதல்ல பிடிங்களேன் அப்படின்னு கொடுத்துட்டார். அப்பா கேட்குறாரு, என்னங்க வீட்டு சாவியை பிடிங்கன்னு சொல்கிறீங்க, எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு ஒரு சந்தேகம். இருந்தாலும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், புதுசாக ஒரு ஊருக்கு வந்திருக்கோம், நமக்கு ஒருத்தர் வீட்டை தராரு, சாவியும் வச்சுக்கோன்றாரு, நீ வாடகை தந்தாலும் பரவாயில்லை தரலைனாலும் பரவாயில்லைன்றாரு. ஆனால் அப்பாவுக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்கிறது, இந்த வீடு வேண்டாம், அரண்மனை மாதிரி இருக்குது, நாம் எங்கே போயினா நீங்கள் கொடுக்குறதாங்க வாடகை, வாங்க சார் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டார். இரவு என் தந்தை தானே வெட்ட வெளியை பார்த்து பேசுவதைப் போல பேசிக்கொண்டே இருக்கிறார். எங்கள் அம்மாவுக்கு ஒரு சந்தேகம் வருது. எங்கள் அம்மா கேட்குறாங்க, என்னப்பா சுகு, தினமும் ஒரு இரவு ஒரு 8, 8:30 மணிக்கு எதற்காக இப்படி தன்னந்தனியாக நீ பேசிக்கொண்டே இருக்கிறாய் அப்படின்னு கேட்கும்பொழுது எங்கள் அப்பா சொல்கிறாரு, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி அவருக்கு அவருடைய அந்த பேராசிரியர் ஒரு மந்திரத்தை சொல்லி தந்தார் இல்லையா, அதை சொல்லி என் அம்மாவோட கையை இப்படி பற்றுகிறார். என் அம்மா பார்க்குறாங்க, அங்கே ஏதோ ஒரு உருவம் மாதிரி தெரியுது, அது இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கு. அதுக்கு 40-50 வருடங்கள் முன்னால் இந்த ஆங்கிலேயர்கள்லாம் ஆட்சி செஞ்சுருப்பாங்க தெரியுங்களா, அந்த காலகட்டத்தில் அங்கே வேண்டத்தகாத சில சம்பவங்கள் நடந்திருப்பதாகவும் அமானுஷ்யங்கள் அங்கே உலவிக் கொண்டிருப்பதாகவும் சொல்லிவிடுகிறது. இங்கிருந்து நீ வெளியேறிடு, இங்கேருந்து நீங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி, இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி இங்கே சில விஷயங்கள் நடந்தது அப்படின்னோடனே எங்கள் அம்மாவுக்கு அதை நம்புறதா நம்ப வேண்டாமான்னு எங்கள் அம்மா அப்பாவுக்கும் தெரியலை. இருந்தாலும் எங்கள் அம்மா வரலாற்று பேராசிரியை. உடனே என்ன பண்ணாங்க, அந்த வருடம் அந்த இடத்துல அந்த மாதிரி நிகழ்வு நடந்ததான்னு அதை தேட துவங்கிட்டாங்க. எங்கள் அப்பா சொன்னார், இல்லை, இனிமே நான் இந்த இடத்தை விட்டு நாம் அகன்று விட வேண்டும் என்று அகன்று விட்டார். ஆனால் எங்கள் அப்பா என்ன பண்ணார், இதே இப்படியே போயிட்டு இருக்கு.
ஒரு 1985, 87 என்னுடைய அப்பாவின் நண்பர் ஒருவர் இருந்தார். அந்த காலத்தில் ஒரு மளிகை கடை வச்சுருந்தார். வராரு, சுகுமார், எங்கள் வீட்டில் என்னுடைய ஏதோ ஒன்று உணர முடியல, ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருக்கே அப்படின்னார். அவர் வந்து மாற்று மதத்தை சார்ந்தவர், இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு சிறந்த ஒரு நண்பர். எந்த வழிபாடுனாலும் சரி அப்படின்வார். எங்கள் அப்பா அவர் வீட்டுக்கு போகிறார். அங்கே போன உடனே எங்கள் அப்பா பார்க்கிறார். பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது அங்கே ஒருவர் வருகிறார். இயல்பாக இருக்கார். எந்த விதமான நாம் இந்த தமிழ் படத்துலலாம் பார்ப்போம் தெரியுங்களா, ஆகுன்னு குதிக்கிறது அதெல்லாம் கிடையாது. உண்மையான ஆத்மாக்கள் இயல்பாக தான் இருக்கும். நம்ம நினைப்பது போல் ஒரு ஆக்ரோஷமாகவோ வெளிப்படுத்துவதோ கிடையாதுன்னு எங்கள் அப்பா. அதை பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதுக்கிட்ட அந்த உணர்வு நிலை தெரியும் அப்படின்வார். உடனே எங்கள் அப்பா வந்து அதுக்கிட்ட பேச துவங்கிட்டார். திடீர்னு பார்த்தால் அங்கே இருக்கக்கூடிய ஒருவர் சொல்கிறார், பெண் குரலிலே பேச துவங்கிவிட்டார். இங்கே பாருப்பா, நீ 10 வருஷம் முன்னாடி இந்த வீட்டில் குடியிருந்த ஞாபகம் இருக்கா? ஆமாம். ஆங்கிலேயர் காலத்தில் இப்படியெல்லாம் நிகழ்வு நடந்ததுன்னு சொன்னேன் தெரியுமா? ஆமாம். அந்த ஒரு உணர்வு தான் நான் இங்கே இந்த உடம்பிற்குள் இருக்கிறேன். உங்களோட நண்பனுடைய வீட்டில் ஏதோ ஒரு வகையிலே அந்த காலத்திலே ஒரு 50-60 வருடம் முன்னாடி அந்த ராஜா காலத்தில் ஏதோ தவறு பண்ணிட்டாங்க, அதனால இதை நான் விடமாட்டேன்னுது. எங்கள் அப்பா சொல்கிறார், அதெல்லாம் தப்பு, எப்பயோ 100 வருஷம் முன்னாடி நடந்திருந்தால் அந்த அமானுஷ்யம் இப்பொழுது பாதிக்கலாமா? கூடாது என்கிறார். உடனே பார்க்கிறேன், எங்கள் அப்பா ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்கிறாரு, பக்கத்தில் இருக்கிறத எடுத்துக்கிறாரு. அது ஒரு கோபத்தில் வெளியேறிடுது. சொல்லுது, என்ன நீ அடிச்சிட்டே இல்லை, என்னை நீ அடிச்சிட்டே இல்லை, நான் பார்த்துக்கிறேன்ட்டு திடீர்னு பார்க்குறார். அந்த ஒரு மனிதர் மயங்கி விழுந்தது போல் இருந்தார். எங்கள் அப்பா அடிக்கலை, எங்கள் அப்பா இங்கே உட்காந்துட்டு இருக்கார், ஏதோ மந்திரத்தை சொல்கிறார், ஒரு தண்ணீரை எப்படின்னு தெளிக்கிறார், அவ்வளோதான். ஆனால் அந்த மனிதர் சொல்கிறார், அதுக்கிட்ட டக்குன்னு அந்த லேடி வாய்ஸ் சொல்லுது, என்ன இது பண்ணிட்டல, உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அடிச்சு. நாங்கள் ஏதோ விளையாட்டாக போய் என்னடா இதுன்னு, எனக்கு நான் சின்ன பையன், நான் இதெல்லாம் இப்படி ஒரு ஆர்வமாக வேடிக்கை பார்க்குறேன். அங்கே ஒரு ஓரமாக உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்குறேன். எங்கள் அப்பா சொன்னார், இனிமேல் இந்த 4-5 கிலோமீட்டர் இந்த ஊருக்குள்ளே நான் இருக்கவே மாட்டேன், வெளியில் போயிடுறேன்னு வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்ததுமே சற்று காலம் செல்கிறது. எங்கள் அப்பாவுக்கு பல்லு வலி வந்தது. பல்லு வலி வந்ததுமே நேராக போகிற மருத்துவர்கிட்ட, எங்கள் அப்பாவுக்கு சில பற்கள் அகற்றப்பட்டன. உடனே சொன்னார், எனக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்னார். என்னன்னு எங்கள் அம்மா கேட்குறாங்க, என்ன சுக்கு இப்படி சொல்கிற? இல்லை, பற்கள் முன்பற்கள் இருந்தால் தான் அந்த மந்திரம் சொல்லும்பொழுது என்னால் ஏதான ஒன்று வந்தால் என்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். என் குருநாதர் அப்போவே சொல்லி கொடுத்தார், என்னுடைய அந்த பேராசிரியர். இப்போ என்கிட்ட அந்த பல்லு சரியாக இல்லை, நான் மந்திரம் சொன்னால் அது உடனே இப்போ எப்படி அது பலிக்கும், அதை எப்படி விரட்டுறதுன்னு தெரியாது. நான் சரத்தில் மந்திரம் ஏற்றலை. ரொம்ப மந்திரம் தெரிஞ்சவங்களுக்கு பல்லு சரியாக தேவையில்லை. அவங்க வந்து அவங்களுடைய சரத்துலன்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு காற்றுலேயே அந்த மந்திரத்தோட ஆற்றலை கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் ஓரளவு தெரிந்தவர்களுக்கு பற்கள் தேவை அப்படின்றது எங்கள் அப்பா கருத்து. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, இதெல்லாம் என்ன இப்படி ஒரு சொல்கிறீங்கன்ட்டு. ஆனால் சில காலம் பிறகு என் தந்தைக்கு ஒரு வாகன விபத்திலே நாங்கள்லாம் வீட்டில் நின்றுட்டுருக்கோம், வாசலில் வந்து ஒரு வண்டி இடிச்சிருச்சு. எனக்கு அதை போல தொடர்ச்சியாக கனவுகள் வர துவங்கின. உங்கள் அப்பா பண்ணார்ல, உன்னை விடமாட்டேன்னு. உடனே என்னடா இது, புலிவாலை பிடிச்ச கதையாக போயிடுச்சு, அப்பா பண்ணார்ல உன்னையும் தொல்லை பண்ணுவேன்னு எனக்கு கனவு வர ஆரம்பிச்சிருச்சே அப்படின்ன போது என் குருநாதரை அணுகினேன். என் குருநாதர் சொன்னார், இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே எந்த நிலையிலும் காக்கக்கூடியவள் அன்னை பராசக்தி, அன்னை காளி. உடனே காளியின் ஆலயத்திற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சென்று அம்மா காளி என்று மனதார வழிபடு, இதிலிருந்து மீண்டு விடுவாய் என்றார். உடனே ஓம் க்ரீம் காளிகே நமஹ, ஓம் க்ரீம் காளிகே நமஹ, ஓம் க்ரீம் காளிகே நமஹ என்றும் சௌந்தரிய லஹரி இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க. ஓம் சிவஹா சக்தியா யுக்தோ யதி பவதி சக்தஹம்னு அந்த முதல் பாட்டு வரும். அந்த பாட்டையும் ஓம் க்ரீம் காளிகே நமஹா 27 முறையும் அதை சொல்லி முடித்ததற்கு பின் சௌந்தரிய லஹரியில் வரக்கூடிய முதல் பாடல் சிவஹா சக்தியா யுக்தோ யதி பவதி சக்தஹம் அப்படின்ற பாடலையும் தினமும் 9 முறை 27 9 சொல்ல துவங்கினேன். அப்புறம் பார்த்தேன் அந்த மாதிரி கனவுகள் வருவது நின்றது. அப்போ தான் என் குருநாதர் சொன்னார், யார் ஒருவர் இதுபோல அமானுஷ்யங்களால் பாதிக்கப்பட்டதாக உணர்ந்தாலும் ஓம் க்ரீம் காளிகே நமஹ 27 முறை சொல்லி சௌந்தரிய லகரியில் உள்ள முதல் பாடலை 9 முறை சொன்னார். சொல்ல முடியலனாலும் இந்த காலத்தில் செல்ஃபோன் இருக்குது, போட்டு கேட்டால் அமானுஷ்யங்களிலிருந்து ஏதேனும் நமக்கு ஒரு ஆபத்து வருமோ என்று நினைப்பவர்களுக்கு அந்த பாதிப்பு விலகிவிடுமா. இப்போ உங்களுக்கும் தெரியுது இல்லையா? நீங்களும் முயன்று பாருங்களேன். சிவ சிவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.